அந்த பணம் வந்து நம்ம கிட்ட தங்கணும் இருக்கணும் பைலியே அப்படின்னா அதுக்கு தனஸ்தானம் ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த கடன் தொல்லையிலிருந்து உங்களை மீட்டெடுப்பார் திருமண வாய்ப்பை நல்ல ஒரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி கொடுக்க வருவார் வணக்கம் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோவை தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்னைக்கு நம்ம பேச தலைப்பு என்பது ஒரு மிக மிக முக்கியமான பிரத்யேகமான தலைப்பு எல்லாருக்கும் என்னென்னா கவலை இதுவரைக்கும் எப்படியோ போயிடுச்சு சாமி நடந்தது நடந்துருச்சு எல்லாம் பிரச்சனையெல்லாம் பார்த்தாச்சு இனிமே எதிர்காலம் எப்படி இருக்கும் அந்த கேள்விதான் கோடிக்கணக்கான மக்களோட மனசில் இருக்குது அந்த எதிர்காலத்தை பற்றிய விடயங்களை கேள்விகளுக்கு பதில் தரும் வகையில் கிரகங்களுடைய மாற்றங்கள் பயிற்சிகள் தான் அமையும் முக்கியமாக நான்கு கிரக பயிற்சி தான் பயிற்சி அப்படின்னு சொல்லப்படுது குரு பயிற்சி கேது பயிற்சி சனி பயிற்சி இதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது குரு பயிற்சி சனி பயிற்சி இதில் குரு பயிற்சி ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பயிர்கிறார் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு பயிர்கிறார் தேவர்களுடைய குருவான பிரகஸ்வதி முழு சுபர் தனகாரகன் கல்விகாரகன் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான் மேல்நிலை வேலைகள் ஒரு ஐடி ஐஃபை ஜாபு ஒயிட் கலர் ஜாபு இதுக்கெல்லாம் காரகத்துவம் பெற்ற கடவுளாக வருகிறார் இந்த குரு பகவான் வருகின்ற ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டில் ஏப்ரல் முப்பதாம் தேதி பயர்ந்து மேஷராசியிலிருந்து பயந்து ரிஷபராசிக்கு செல்லவிருக்கிறார் கிருத்திக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து பெயர்ந்து ரெண்டாம் பாதத்திற்கு போகவிருக்கிறார் இந்த குரு பயிற்சியானது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ மேஷராசி குரு பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகின்ற ஏப்ரல் முப்பது ஆங்கில தேதி அன்றைக்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு கிருத்திக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதத்திற்கு பெயரவிருக்கிற குரு பகவான் எம்மாதிரியான பலன்களை மேஷராசி அன்பர்களுக்கு கொடுப்பார் ஒரு வருடமாக ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் இப்பொழுது பெயர்ந்து ரிஷவராசிக்கு போக போகிறார் குரு பகவானுக்கு ஒரு பெயர் உண்டு தனகாரகன் இரண்டாம் இடம் அதுக்கு தான் குரு பகவான் போக போகிறார் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது இந்த இரண்டாம் இடத்திற்கு போக போகிற குரு பகவான் தனங்களை வாரி வழங்கப் போகிறார் எப்போவுமே குரு பகவான் ஜென்ம குருவாக இருப்போது நல்ல பலன்களை அவ்வளோவாக வழங்குவதில்லை எப்பவுமே குரு பகவான் இருக்கிற இடங்களை விட அவர் பார்க்கின்ற இடங்களுக்கு பலம் அதிகம் அந்த வகையில் இன்றைக்கு அவருக்கு ரெண்டாம் இடத்திற்கு போக போகிற குரு பகவான் மேஷராசி என்பர்களுக்கு உள்ள பணப்பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்க போகிறார் இதில் தனஸ்தானம்னால் பணம் வந்து தங்குகிற இடம்னு அர்த்தம் பணம் வர்ற இடம் லாபஸ்தானம் பதினொன்றுன்னு சொல்லுவோம் அந்த பணம் வந்து நம்மக்கிட்ட தங்கணும் இருக்கணும் பயிலியே அப்படின்னா அதுக்கு தனஸ்தானம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு வந்து வருமானம் என்பது ஐம்பது லட்சம் ஒரு கோடி கூட ஒரு மாதம் வருமானம் வரலாம் இல்லை பத்து கோடி கூட வரலாம் மாத கடைசியில் பத்து கோடி ரூபா வருமானம் உள்ள உள்ள ஒரு மனிதர் வந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கையேந்தி நிற்பார் அது தனஸ்தானம் வீக்காக இருக்குதுன்னு அர்த்தம் அதுவே ஒரு சிலர் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சா கூட அவரோட அக்கௌண்ட்டில் ஒன்றரை லட்ச ரூபா எப்போவுமே தங்கியிருக்கும் ஏன்னா இது வந்து தனஸ்தானம் என்பது ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம் அந்த வகையில் குரு பகவான் மேஷராசி என்பர்களுக்கு கடன் தொல்லை பொருளாதார சீரழிவு இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்காக வராது அதாவது கடன் தொல்லையிலிருந்து மேஷராசி என்பர்கள் முழுவதுமாக மீளுவார்கள் பொருளாதார வரவு என்பது மிக மிக அதிகமாக இருக்கும் அதாவது பண வரவு பல மடங்கு அதிகரிக்கும் பணவரவு என்பது எப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் வந்து ஒருத்தருக்கு வந்து தரணும் பணத்தை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா கோடிகளில் கொடுக்குறாரு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அருமையான அற்புதங்களை செய்ய கடமைப்பட்ட ஒரு கடவுள் அதுதான் வந்து நம்ம தலைப்பு வந்து காலத்தின் கதவுகளை திறக்கும் குரு பயிற்சி பலன்கள்னு போடுறோம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிக மிக அற்புதமான நல்ல பலன்களை செய்யவர் ஏன்னா அவர் முழு சுப கிரகம் முழுவதுமாக நல்ல பலன்களை செய்ய கடமைப்பட்டவர் ஆக இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம் ஆறாம் இடம் என்பது ருணரோகஸ்தானம் கடன் நோய் எதிரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அந்த இடத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கும் பொழுது நான் தான் சொன்னேன் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற ப இடத்துக்கு பலம் அதிகம் அந்த வகையில் மேஷராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் அள்ளித்தரும் குணத்தை உடைய குரு பகவான் இந்த கடன் தொல்லையிலிருந்து உங்களை மீட்டெடுப்பார் ஏன்னா உங்கள் கடன்களை குறிக்கும் ஸ்தானத்தை அவர் பார்க்கிறார் ஒன்று ரெண்டு உங்கள் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதினால் உங்களுக்கு மீண்ட ஆயுளை கொடுப்பார் ஆரோக்கிய பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும் உடல் வியாதி எந்த விதமான பிரச்சனைகள் மருத்துவ செலவுகளை கம்மி செய்வார் அப்படியே வந்து ஒரு ரூபா மாதம் போகுது அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஆயிரம் ரூபா ரூபாய் கொண்டு வார் அந்த அந்த அளவுக்கு குரு பகவான் பார்க்கின்ற பார்வைக்கு வலுவதிகம் ஆயுள் ஸ்தானத்தை பார்ப்பார் அதே மாதிரியாக உங்களுடைய பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தையும் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக சிறப்பு பார்வையாக பார்ப்பார் இந்த ஆறு எட்டு பத்தாம் இடங்களை குரு பகவான் பார்ப்பதினால் உங்களுக்கு அதீத யோகம் தரும் தொழில்களில் முன்னேற்றம் தொழில்கள் வியாபாரம் செய்யும் போது அதில் வந்து எக்ஸ்பேன்ஷன் பிளான்ஸு இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது வியாபாரத்தை பெருசு பண்ணுறது இது போன்ற முக்கிய கான்ட்ராக்டில் சைன் பண்ணுறது போன்ற யோகங்களை குரு பகவான் அள்ளி தருவார் ஆக குரு பகவானை வரைக்கும் மேஷராசி என்பவர்களுக்கு மிகுந்த யோக பலன்களை தரும் குரு பயிற்சியாக இந்த பயிற்சி என்பது வருகிறது இப்போ மேஷராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் சனி இருக்கார் அதாவது மூணு ஆறு பதினொன்றில் சனி இருந்தாலே யோகம் அப்போ பதினொன்றில் சனி இருக்கார் ஆறாம் இடத்துல கேதுவும் பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவும் இருக்கார் தனஸ்தானத்தில் குரு பகவான் வரப்போறார் இது ஒரு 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 எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிக்சர் பர்ஃபெக்டான ஒரு சுச்சுவேஷன் இதை மாதிரி அமையிறதுங்கிறது கடினம் இந்த அளவிற்கு அருமையான பலன்களை தரக்கூடிய வகையில் குரு பகவான் குரு வருகிறார் ஆக மேஷராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு என்பது ஒரு வரப்பிரசாதம் இந்த வரப்பிரசாதம் என்பது வாழ்க்கையில் நீடித்து இருக்கக்கூடியது குரு பகவான் தரக்கூடிய யோகங்கள் அனைத்துமே என்னென்ன யோகம்லாம் செய்வார் குரு பகவான் முதல்ல தனம் பணத்தை வாரி வழங்குவார் அந்த பணம் வந்த பணம் கையில் தங்கும் ரெண்டு திருமண யோகத்தை கொடுப்பார் எவ்வளவோ ஆண்டுகளாக திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்பை நல்ல ஒரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி கொடுக்க வருவார் மூன்று நல்ல எண்ணங்களை கொடுப்பார் ரொம்ப முக்கியமானது இன்றைக்கி காலகட்டத்தில் நெகட்டிவிட்டி நிறையா பரவி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம எண்ணங்கள் சுத்தமாக இருந்தால் நம்ம சொற்களும் செயல்களும் சுத்தமாக இருக்கும் அப்படி சுத்தமாக இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையும் சுத்தமாக இருக்கும் அந்த அளவில் நல்ல எண்ணங்களை பக்தியை ஆன்மீகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் ஞானகாரகனாக வருவார் ஆக குரு பகவான் என்பவர் முழு சுபக்கிரகம் என்பதனால் உங்களுக்கு உற்ற தோழர் என்பதனால் உங்களுடைய பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதி என்பதனால் உங்களுக்கு அதீத நல்ல பலன்களை கொடுக்க வருகிறார் ஆக மேஷராசி என்பர்கள் இந்த குரு பயிற்சி பலன்கள் இந்த குரு பகவான் தரக்கூடிய யோகங்களை முழுவதுமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஆசையுடன் வேண்டி கேட்டுக்கொண்டு அடுத்து வரும் காணொலியில் உங்களையெல்லாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்